இத்தனை நாளாக ரோஹிணி பண்ணின பித்தலாட்டத்துக்கும் பேசின பொய்யுக்கும் துணை போன வித்யா இனி வர்ற எபிசோட்ஸில் முத்துவுக்கும் மீனாவுக்கும் ஆதரவாக நின்று ரோஹிணிக்கு எகெயின்ஸ்டா இனிமேல் உண்மையை மட்டும் பேசுனா நல்லா இருக்குன்னு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க. நெக்ஸ்ட் வீக்கான ப்ரோமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னென்னு பார்க்கலாம். சிறகடிக்க ஆசையில் முத்துவும் மீனாவும் முத்துவோட செல்போன் கையில் கிடைச்சதுக்கப்புறம் இந்த ஃபோனை யார் திருடி இருப்பா, எப்படி அங்கே பாட்டி தாத்தா கடைக்கு போயிருக்குன்னு யோசிச்சுட்டே நிற்கிறாங்க. அப்போ மொட்டை மாடிக்கு ஸ்ருதி சரி பாட்டு கேட்கலாம் அப்படின்னு ஹெட்செட்டை காதுல மாட்டிட்டு அப்படியே கூலா வர்றாங்க. முத்துவும் மீனாவும் மொட்டை மாடியில நின்று இதை பத்தி யோசிக்கிறத பார்த்துட்டு இருந்த ஸ்ருதி, என்ன மீனா இந்த டைம்ல ரெண்டு பேரும் இங்கே நின்றுட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ஸ்ருதி. உடனே மீனா சொல்றாங்க, இல்லை ஸ்ருதி, இந்த ஃபோனு அதுதான் எங்களோட ஃபோன் தான் தொலைஞ்சது, ஆனால் இது அந்த செருப்பு தைக்கிற பாட்டி தாத்தா கைக்கு எப்படி போச்சுன்னு தெரியல, அதை யார் எடுத்துட்டு போய் அங்கே கொடுத்தாங்கங்கிறதும் தெரியல, அதனால தான் ரெண்டு பேருமே டீப்பாக டிஸ்கஸ் பண்ணிட்டு நின்றுட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, என்னது உங்கள் ஃபோனா, இது எப்படி அவங்க கைக்கு போயிருக்கும் அப்படின்னு கேட்ட உடனே மீனா சொல்கிறாங்க, ஆமா ஸ்ருதி, ஏதோ ஒரு பொண்ணு அங்கே பாட்டி தாத்தா கடையில் மிஸ் பண்ணிட்டு போயிட்டு தான் அவங்க சொல்கிறாங்க, ஆனால் வயசானவங்க அவங்களுக்கு சரியாக அடையாளம் தெரியலை, அதுதான் யாரா இருக்குன்னு நாங்களும் யோசிச்சுட்டு இருக்கோம், எங்கள் ஃபோனை இங்கே இருந்து திருடிட்டு போய் அங்கே பாட்டி தாத்தா கடையில் மிஸ் பண்ணுற அளவுக்கு வைக்கிறதுனா நம்ம வீட்டு லேடிஸ் யாராவதா தான் இருக்கணும், ஏன்னா செல்ஃபோன் தொலைஞ்சது இங்கிருந்து தான், அது மட்டும் இல்லாமல் பாட்டியும் தாத்தாவும் உறுதியாக சொல்கிறாங்க ஒரு வயசு பொண்ணு தான்ப்பா அதை தொலைச்சிட்டு போச்சுன்னு. அப்போ ஸ்ருதி கண்டிப்பாக நீங்களா இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை, அப்போ இன்னும் யாருன்னு பார்த்தா பாக்கி இருக்கிறது ரோஹிணி மட்டும்தான், அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யக்கூடிய பொண்ணு தான், அதனால தான் அவங்களா இருக்குமோன்னு நாங்கள் சந்தேகப்பட்டுட்டே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, என்னது கொடுங்க பார்க்கலாம், ஃபோனை வச்சு ஏதாவது கண்டுபிடிக்க முடியுதான்னு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி அப்படியே ஓப்பன் பண்ணிகிட்டே வர்றாங்க. அங்கே ஓப்பன் பண்ணும் பொழுது அங்கே வித்யாவோட ஒரு ஃபோட்டோ, ரோஹிணியும் வித்யாவும் சேர்ந்து அப்படியே சிரிச்சுட்டு செல்ஃபி எடுத்தது அங்கே இருக்குது அந்த ஃபோனில். அதை பார்த்துட்ட உடனே ஸ்ருதி ஷாக் ஆகி, இதோ இந்த ஃபோனில் வித்யா ஃபோட்டோ கூட இருக்கே, அப்போ இந்த ஃபோனை திருடினது வித்யாவுக்கு கூட தெரிஞ்சிருக்கும் போல அப்படின்னு சொன்ன உடனே மீனா சொல்கிறாங்க, என்ன ஸ்ருதி கொடுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வாங்கி ஆச்சரியமாக பார்க்குறாங்க முத்துவும் மீனாவும். உடனே முத்து சொல்கிறாரு, ஆமாம் பழக்குரலு, இது பார்லர் அம்மாவோட ஃப்ரெண்டு வித்யா தானே மீனா, அப்போ வித்யா கிட்ட போய் உண்மை என்னன்னு கேட்டால் தெரிஞ்சிருந்தானே இந்த ஃபோனை எதுக்கு எடுத்தாங்க என்ன பண்ணுனாங்கிறத அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொன்ன உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, நேரில் போய் வித்யா கிட்ட கேட்கறத விட இப்போவே நான் ரோஹிணி மாதிரி பேசி அவள் வாயில உண்மையை வர வைக்கிற முத்து அப்படின்னு சொல்லிட்டு, கொடுங்க உங்கள் ஃபோன்லேயே ஃபோன் பண்ணி கொடுங்க, நான் இப்போ பாருங்க ரோஹிணி மாதிரி பேசி அசத்தி அந்த வித்யா வாயாலேயே உண்மையை வாங்க வைக்கிறேன், என்ன மீனா அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே முத்து சொல்கிறாரு, செம போ பழக்குரலு, இப்போவே நான் பண்ணித்தர்றேன், ஆனால் வேற நம்பர்லேருந்து கூப்பிட்டா அந்த வித்யா யோசிக்குமே அப்படின்னு சொன்ன உடனே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்க முத்து, நீங்கள் முதல்ல ஃபோனை போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மொட்டை மாடியில் நின்றுட்டு அங்கே வித்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க ஸ்ருதி. பக்கத்துலேயே முத்துவும் மீனாவும் நின்றுட்டு கேட்குறாங்க, ஸ்பீக்கரில் போட்டுட்டே பேசுகிறாங்க ஸ்ருதி.
வித்யா எங்கிடி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி மாதிரியே அச்சு அசலாக பேசுகிறாங்க ஸ்ருதி. அதுக்கு வித்யாவும் யாரு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, ஏய் என்னோட குரலை கேட்டு கூட உனக்கு தெரியலையாடி, நான் தான் ரோஹிணி, நான் இப்போ வேற நம்பர்லேருந்து கூப்பிடுறேன், ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்டி அப்படின்னு ஸ்ருதி ரோஹிணி மாதிரியே பேசுகிறாங்க வித்யா கிட்ட. உடனே வித்யாவும், இல்லாட்டி நீ இந்த நேரத்துக்கு ஃபோன் பண்ண மாட்டியே, என்ன பித்தலாட்டம் பண்ணுன, எதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க வித்யா. உடனே ஸ்ருதியும், அது வந்து வித்யா, அந்த முத்துவோட செல்ஃபோன் இருக்குல்ல அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு கேப் விட்டுறாங்க. திரும்பி வித்யா சொல்கிறாங்க, என்னடி அதுதான் அன்னைக்கு நீ செல்ஃபோனை கடலை தூக்கி வீசி போட சொன்னீல்ல, அது அப்போவே போட்டாச்சு, இப்போ என்ன அதை பற்றி பிரச்சனை, அதில் இருக்கிற சாட்சி எல்லாம் அழிச்சாச்சு, அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவை அதுதான் மீனாவோட தம்பி சத்யா திருடினதை நாம தான் லீக் அவுட் பண்ணோங்கிற விஷயமும் முத்துவுக்கு தெரியாது, அதுதான் செல்ஃபோனவே தூக்கி வீசியாச்சாச்சு, இனி என்னடி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு உளறிடுறாங்க உண்மையை வித்யா. இதை எல்லாத்தையுமே ஸ்ருதி ரெக்கார்டும் பண்ணிக்கிறாங்க. பத்தாததுக்கு, சரி வித்யா நாளைக்கு காலையில் நான் உன்னை வந்து பார்க்குறேன், இப்போ வச்சிரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி மாதிரியே பேசிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ருதி சொல்கிறாங்க முத்து கிட்டையும் மீனா கிட்டையும், பார்த்தீங்களா முத்து, நாம் நினச்சது சரிதான், இந்த வேலையை அதுதான் உங்கள் செல்ஃபோனை திருடி அங்கே வித்யா கிட்ட கொடுத்து கடலில் தூக்கி போட சொல்லியிருக்கு இந்த பார்லர் அம்மா அப்படின்னு ஸ்ருதி சொன்ன உடனே மீனா சொல்கிறாங்க, என்னங்க ஒரு பொம்பளைக்கு இவ்வளவு தைரியம் வருமா, எத்தனை பொய் எத்தனை பித்தலாட்டம் பண்ணிகிட்ருக்கு, ஆனால் இது பண்ணுற அத்தனை பொய்யையும் பித்தலாட்டத்தையும் அத்தை விஜயா அத்தை எப்படி தான் நம்புகிறாங்க, அதை எப்படி தான் நம்ம நிரூபிக்கிறதுன்னு தான் தெரியல. பத்தாததுக்கு அவங்க அப்பா வேற மலேசியாவில் செத்து போயிட்டாருங்கிற கதையையும் ஓட்டிகிட்டு இருக்கு, எத்தனை எத்தனை பொய் தான் இது சொல்லுமோ இன்னும் அப்படின்னு மீனா சொன்ன உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, ஆனால் முத்து இனிமேல் இந்த ரோஹிணியை இப்படியே விடக்கூடாது, நீங்கள் ரெண்டு பேரும் என்னென்ன ரோஹிணிக்கு சம்பந்தமாக ஆதாரங்களை திரட்ட முடியுமோ திரட்டுங்க, நானும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கேன், ரவி கிட்ட கூட இதை பற்றி பேசிக்கலாம், நம்ம 4 பேருமே சேர்ந்து ரோஹிணி யாருங்கிறத இந்த வீட்டில் அத்தை மாமா முன்னாடி நம்ம காமிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. உடனே மீனாவும், ஆமாம் ஸ்ருதி, நாளைக்கு காலையில் நாங்கள் நேராக வித்யா கிட்டேயே போய் அவ வாயாலேயே உண்மையை வர வைக்கத்தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தூங்க போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்ச உடனே பார்லர் அம்மா கிளம்பி பார்லர் போகிறதுக்காக வந்து நிற்கிறாங்க ஹாலில். அப்போ முத்துவும் மீனாவும் வந்து கெத்தா நின்றுட்டு சொல்கிறாங்க முத்து மீனா கிட்ட, மீனா ரெடியா, வா சீக்கிரமா போகலாம், நம்ம செல்ஃபோனை யார் திருடினாங்கிறத போலீஸ் ஸ்டேஷன் போய் கண்டுபிடிச்சு தர சொல்லி நம்ம ஒரு கேஸ் கொடுத்துட்டு வரலாம், அவங்க கைரேகை வச்சு யார் எடுத்துட்டு போனாங்கங்கிறத கண்டுபிடிச்சு சீக்கிரமா நம்ம முன்னாடி நிறுத்திடுவாங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு போலீஸ் ஃப்ரெண்டு சொன்னார், தடயவியல் நிபுணர் சீக்கிரமாக கண்டுபிடிச்சிருவாங்களாம் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே படபடப்பா வேர்க்க விறுவிறுக்க நிற்கிறாங்க ரோஹிணி. உடனே மீனா கேட்குறாங்க, என்ன ரோஹிணி இந்த காலங்காத்தால குளிர்காலத்தில் ஏன் இப்படி உங்களுக்கு படபடக்க வேர்க்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, என்ன மீனா எனக்கு வேர்க்கிறதுக்கு கூட உங்களுக்கு பதில் சொல்லணுமா, அப்படின்னு சொல்லிட்டு முறைக்கிறாங்க மீனாவை பார்த்து. உடனே முத்துவும் சொல்கிறாரு, மீனா நீ எதுக்கு வேஸ்ட்டாக அவங்க கூடலாம் பேசிகிட்டு இருக்க, நமக்கு டைம் ஆச்சு, நட நட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வித்யா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே வித்யா வீட்டில் வித்யா ஜாலியாக பாட்டு பாடிட்டு லேப்டாப்பை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க போன உடனே முத்து பின்னாடி வர்றாரு. முதல்ல மீனா தான் உள்ளே போகிறாங்க. உள்ளே போன மீனா வித்யா கிட்ட பேசுகிறாங்க. வித்யா, என்ன வித்யா இப்படி நீங்கள் பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எதுக்காக என் வீட்டுக்காரர் முத்துவோட செல்ஃபோனை நீங்கள் எடுத்துட்டு போய் தொலைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க மீனா. உடனே வித்யா திரு திருன்னு முழிச்சிட்டு, மீனா நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரியலை அப்படின்னு நடிப்ப ஆரம்பிக்கிறாங்க. உடனே அதுக்கு வழி இல்லாத மாதிரி மீனா நேற்று ஸ்ருதி பேசி ரெக்கார்ட் பண்ணி இருந்த காலை அப்படியே போட்டு காமிக்கிறாங்க. உடனே வித்யா அப்படியே பின்வாங்குற மாதிரி பார்க்குறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, ஏய் வித்யா, இனிமேல் நீ தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லை, மரியாதையாக உண்மையை சொல்லிடு, எதுக்காக என் வீட்டுக்காரரோட செல்ஃபோனை திருடின அப்படின்னு சொன்ன உடனே வித்யா சொல்கிறாங்க, மீனா அது வந்துட்டு நான் வேணும்னு திருடலை, ரோஹிணி தான் எடுத்துகிட்டு வந்தா. இங்கே வந்து உன் தம்பி திருடின ஃபோட்டோவை எல்லாம் சிட்டிக்கு அனுப்பிச்சிட்டு வைரல் பண்ணதும் அவ தான். இதை வெளியில் சொன்னால் அதுக்கப்புறம் என் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிடுவான்னு சொல்லி மிரட்டினா. அது மட்டும் இல்லாமல் அவள் லைஃபே போயிடும்னு பயந்துட்டு எனக்காக ஒரு பொய் சொல்லு அப்படின்னு சொல்லி என்கிட்ட கெஞ்சி கேட்டதால் ஃப்ரெண்ட்ஷிப்காக மட்டும்தான் மீனா நான் அப்படி பொய் சொன்னேன், மற்றபடி இதில் எனக்கு எந்த பெனிஃபிட்டும் இல்லைன்னு உண்மையை ஒத்துக்கிறாங்க வித்யா. உடனே இப்போ மீனா கிட்ட அப்ரூவர் ஆகி எல்லா உண்மையும் சொன்ன வித்யா சொன்னதை வெளியில இருந்துட்டு அப்படியே ஃபோட்டோ எடுத்துடுறாரு முத்து. உடனே வித்யா கிட்ட வந்து சொல்கிறாங்க, வித்யா நீ இப்போ சொன்ன எல்லாத்தையுமே எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா முன்னாடியும் அப்பா முன்னாடியும் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு முத்து. உடனே வித்யா சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நான் சொல்லிடுவேன், ஆனால் ரோஹிணி ஏதாவது கோச்சுக்குவாளோ என்னமோன்னு தான் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே மீனா சொல்கிறாங்க, வித்யா நீங்கள் ரோஹிணிக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் இத்தனை பொய் பேசி எங்களோட செல்ஃபோனை எல்லாம் திருடி வீசி இருக்கீங்க. ஆனால் ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது அப்படி கிடையாது வித்யா. ஒரு நல்ல விஷயத்துக்காக எவ்வளவு வேணாலும் கஷ்டப்படலாம் ஃப்ரெண்டுக்காக, ஆனால் ஒரு தப்பான விஷயத்துக்காக இப்படி சப்போர்ட் பண்ணி பேசுறது ரொம்ப தப்பு. இனிமேல் நீங்கள் ரோஹிணிக்காக எந்த தப்பான விஷயத்துக்கும் ஃபேவராக பேசாதீங்க. அதனால் இதோட ஸ்டாப் பண்ணிட்டு இனிமேல் நீங்கள் எங்களுக்கு ஆதரவாக இருந்து ரோஹிணி பண்ணுற தப்பையெல்லாம் அவங்களுக்கு எடுத்துரைச்சு அவங்களுக்கு ஒரு நல்ல அறிவு புகட்டுறதுக்காகத்தான் நானும் மீனாவும் இவ்வளவு கஷ்டப்பட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு நீங்களும் சப்போர்ட்டாக இருந்து உங்கள் ஃப்ரெண்டை திருத்துறக்கான வழிக்கு சப்போர்ட் பண்ணுங்க வித்யா. அதை விட்டுட்டு அவங்க பண்ணுற பொய் பித்தலாட்டத்துக்கெல்லாம் இனிமேல் சப்போர்ட்டுக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க மீனா. உடனே வித்யாவும் சொல்கிறாங்க, எனக்கு புரியுது மீனா, இனிமேல் நான் என்ன ஆனாலும் நான் அவளுக்கு சப்போர்ட்டாக போகிறதே கிடையாது, போக போகிறது கிடையாது. ஏன்னா அவள் பண்ணுறது பேசுறது எல்லாம் நிறைய பொய் இருக்குங்கிறத இப்போ தான் நான் புரிஞ்சுட்டேன். ஏன்னா அவள் நாளைக்கே கூட எனக்கு வேண்டி ஏதாவது பொய் சொல்லி எகைன்ஸ்டாக மாறுறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. அவள் காரியம் ஆகணும்னா யாரோட காலை வேணும்னாலும் அவ வாரி விட்டுருவாங்கிறத நான் புரிஞ்சுட்டேன் மீனா அப்படின்னு வித்யா பேசிகிட்டு இருக்கும் பொழுதே அங்கே ரோஹிணி பதட்டமாக உள்ள வெளியில் நின்றுட்டு கதவை தட்டுறாங்க. அவங்கள பார்த்த உடனே முத்துவும் ஜன்னலுக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்காரு மீனாவும் வித்யாவும் பேசிகிட்டு இருக்கிறத. ஆனால் அதை ரோஹிணி கவனிக்கலை. அதனால் உடனே அங்கே வெளியில் வந்திருக்கிறது ரோஹிணி தான்னு தெரிஞ்சிட்ட உடனே மீனா சொல்கிறாங்க, வித்யா நான் உள்ளே போய் ரூம்குள்ளே ஒளிஞ்சுக்கிறேன். இப்போ ரோஹிணி வந்து எங்களோட செல்ஃபோன் கிடச்சிட்டது சம்மந்தமாக தான் உங்ககிட்ட ஏதாவது பேசுவாங்க. நீங்கள் எதுக்கும் பயந்துக்காம நேர்மையாக உண்மையாக அவங்கள எதிர்த்து பேசுங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் உள்ளே ஒளிஞ்சுக்கிறாங்க மீனா. ஆனால் ஜன்னலுக்கு பின்னாடி நின்றுட்டு முத்து வீடியோ எடுத்துகிட்டு தான் இருக்காரு. உள்ளே வர்ற ரோஹிணி கிட்ட வித்யா சொல்கிறாங்க, வா ரோஹிணி அப்படின்னு கூப்பிட்டுட்டு பேச ஆரம்பிக்கும் போது ரோஹிணி முத்துவோட செல்ஃபோனை என்னடி பண்ண மிரட்டும் பொழுது உடனே வித்யா சொல்கிறாங்க, அது என்னோட இஷ்டண்டி, நீ பேசுகிற பொய்க்கெல்லாம் இனிமேல் என்னால் சப்போர்ட்டாக இருக்க முடியாதுன்னு அப்ரூவராக மாறிக்கிறாங்க.